வணக்கங்க. திருச்சியில வந்து அரியமங்கலத்துல இயற்கை வழலைன்னு சொல்லி சோப்பு கம்பெனி வச்சிருக்கோங்க சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆரம்பங்க சார். இருபது வகையான சோப்பு. இது பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பால் சோப்புங்க சார். ஃபேஸ் நல்லா க்ளோவிங்காக இருக்கும், நல்லா கலர் கொடுக்கும் சார். இது வந்து சந்தனம், இந்த சோப்பு வந்து சந்தனங்க சார். இதுவும் அந்த மாதிரி தாங்க சார். ஃபேஸ் நல்லா க்ளோவிங்காக இருக்கும். இது ரெட் ஒயின். இது வந்து குப்பைமேனிங்க சார். இது வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும். ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி சோப்பு தேவையோ அந்த மாதிரி சோப்பு நம்ம இருபத்தி ரெண்டு வெரைட்டி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க சார். கஸ்டமைஸ் சோப்பும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எதுல சோப்பு வேணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோங்க சார். அது மட்டும் இல்லாமல் ஃபேஷியல் பவுடருங்க சார். இயற்கையாகவே ஆர்கானிக்காக இது வந்து ஃபேஷியல் பவுடருங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பியூட்டி பார்லர் போகிற எஃபெக்ட் எஃபெக்டை விட நல்லா இருக்குங்க சார். ஃபேஸ் நல்லா க்ளோவிங்காக இருக்கும். காய வைக்காத பால், தயிர் இதில் கலந்து ஃபேஸில் குளிக்க ஒரு பத்து நிமிஷம் இருக்க போட்டிங்கன்னா ஃபேஸ் நல்லா க்ளோவிங்காக இருக்குங்க சார். நல்லா கலர் கொடுக்கும். லேடிஸ் ஜென்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாங்க சார். இது பார்த்தீங்கன்னா திரிபுலா பல்பொடிங்க சார். இதில் வந்து பல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும். இதில் கலந்துருக்க பொருள் பார்த்தீங்கன்னா தாண்டிக்காய், கடுக்காய், நெல்லிக்காய், வால்மிளகு, இந்து உப்பு, ஆலம்பட்டை, வேலம்பட்டை, மலைக்கிராம்பு, புதினா இதெல்லாம் கலந்துருக்கும். பல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சார் அமிர்த பொடி. இது வந்து நைட்ல சாப்பிட்றதுங்க சார். இது motion problem, piles problem, sugar சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு கியூர் ஆகும். தூக்கமின்மை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிருங்க சார். நைட்டு தூங்குறப்ப ஒரு ஸ்பூன் சுடுதண்ணியில கலக்கி குடிக்கணுங்க சார். இது வந்து ஹேர் ஆயிலுங்க சார். இது பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது, இளநரை, பொடுகு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த ஹேர் ஆயில்ல உங்களுக்கு சரியாயிருங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அரப்பு தூளுங்க சார். தலைக்கு தேய்ச்சி குளிக்கிற அரப்பு தூளுங்க சார். இதுவுமே நம்ம வந்து ஓன் ப்ராடக்ட் தாங்க சார். சீயக்காய் தூளுங்க சார், மூலிகை சீயக்காய் தூள். இது வந்து பாத்தீங்கன்னா சத்து மாவுங்க சார். கருப்பு கவுனி சத்து மாவு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கிறதுங்க சார். இது வந்து நலங்கு மாவுங்க சார். இது வந்து பிறந்த குழந்தைக்கு நம்ம யூஸ் பண்ணலாங்க சார். இது குளியல் பொடி, பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் கொடுங்க. இது வந்து பிறந்த குழந்தைக்காக தயார் பண்றதுங்க சார். இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்க சோப்பு வகைகள் சார். இதுல எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருப்போங்க சார் நம்ம. Thank you sir.
இது மாதிரி இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு வகையான சோப்பு மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபேஷியல் பொடி, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பற்பொடி, ஏகப்பட்ட விஷயங்கள் இயற்கை முறையில் தயாரிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த- இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அவங்க கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக கேட்லாக் வித் ப்ரைஸோட சென்ட் பண்ணுவாங்க. Thanks.